இவ்வளவு தெளிவாக ஒருத்தன் பேசியும் அவன் பேச்சில் தப்பு இருக்குன்னு திரிச்சு சொல்கிறாங்களே, யாரு தான் சொல்லி கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு நல்லது? இனிமேல் குழந்தைகளுக்கெல்லாம் நல்லது சொல்லித்தர முடியாது. குடும்பத்தில் அந்தந்த அம்மா அப்பா நல்லது சொல்லித்தாருங்கள். ஏன்னா நம்ம வெளி உலகத்திற்கு நல்லது சொல்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்காது. அந்த மாதிரியான அவர்களின் கீழ் நாம் வாழ வேண்டியுள்ளது. பாருங்க, அந்த மகாவிஷ்ணு பேசியது உங்களுக்கு யாருக்கும் தெரியலனா அந்த வீடியோவை இதில் போடுறேன். அதில் அவர் என்ன தப்பாக பேசியிருக்காருன்னு பாருங்கள். அதில் தப்புனாக்க அவர் மேல் நடவடிக்கை எடுப்பவர்களை அப்படியே விட்டுருங்க. மறுபடியும் மீண்டும் 5 வருடம் அவர்களையே கூட்டி வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா இப்போவே முடிவு எடுங்க, அவங்கள வந்து இந்த 5 வருடத்திற்கு மேல் நாங்கள் வைக்க மாட்டோம்னு. இவர் பேச்சை கேளுங்க, இவர் பேச்சில் என்ன இருக்குன்னு. ஒரு அரசியல் அவர் மேலே இந்த காழ்ப்புணர்ச்சியை கொடுக்கறது கைது வரைக்கும் போகுதுன்னே புரியல. பாருங்கள், நீங்கள் வாங்க மக்கள் சக்தி சேனலை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய உண்மைகளை கொண்டு வந்து சொல்லுவோம்.
What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம் இருங்க. Let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
நீ என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
இது மறுபிறவி எப்படி பேச வேண்டிய
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
இது
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு.
ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்துல
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
இந்த அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா இருக்கு.
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, லா சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
All
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன். What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask.
பாவம்
There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்? பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கலன்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா?
வாழ்க்கை பத்தி நாங்க சொல்லி
நீங்க என்ன சொல்லி வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா? பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா? யார் சொல்லி கொடுக்க முடியும்? திருக்குறளை மேற்கோள் காட்டி, திருவருட்பாவை மேற்கோள் காட்டி. சரி பேசுங்க. மைக் கொடுங்க அவருக்கு, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க, மைக் கொடுங்க. நல்லா போகுது, இன்ட்ரெஸ்டிங்கா போகுது, மைக் கொடுங்க. பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், அருமையா பேசுவோம். அதை எப்படி விட முடியும்? பாவ புண்ணியத்தை பத்தி பேசுவோம், வேற எதை பத்தி பேசுறது? ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதி? ஆன்மீகம் என்பது என்ன? பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம். அதை தானே பேசிட்டு இருக்கேன்.
ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா? See, there is a limit how to speak. There is a manner. See, I mean your court, you have called me for a speech. If you are not interested, then you shouldn't have called me. Am I right or wrong? Am I right or wrong? இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me. நீங்க எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட? இல்ல அப்படி டிபேட் பண்றீங்கன்னா டிபேட் பண்ணுங்க, நான் பேசுறேன். பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம், திருக்குறான்ல இருக்கக்கூடிய விஷயம், பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம், எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும் போது அது ஒருத்தர் குத்துதுன்னா, let me say he has some ego problem, அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை. சார் நீங்க என்கிட்ட பேசுங்க. பப்ளிக்கா அவர் பேசினா நான் பப்ளிக்கா தான் பதில் சொல்லுவேன். அவர் என்னிடம் தனியாக கேட்டிருந்தால் நான் தனியாக பதில் சொல்லுவேன். Am I right or wrong? பப்ளிக்கா பேசினா பப்ளிக்கா பதில் சொல்லணும், கரெக்ட் தானே? இல்லைங்க, அவர் மாற்றுத்திறனாளி, நான் மதிக்கிறேன், நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், but there is a way how to speak. சரி முடிங்க, முதல்ல அவரை செட்டில் பண்ணுங்க. நான் செட்டிலா தான் இருக்கேன், நான் கூலா தான் இருக்கேன், ஸ்டெபிளா தான் இருக்கேன். பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்ளாத வரைக்கும் ஒருவன் அதிகமான பாவங்களை செய்து கொண்டேதான் இருப்பான். தெரியுமா உங்களுக்கு? பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய். திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு. திருமூலரை தாண்டி நாம் ஒரு வார்த்தை பேச முடியுமா? திருமூலரை தாண்டிய ஞானம் இங்க யாருக்காவது இருக்கா? திருமூலரை தாண்டிய தெளிவு இங்க யாருக்காவது இருக்கா? நீங்க உங்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை? உண்மைனா என்ன, தர்மம்னா என்ன, சத்தியம்னா என்ன, நியாயம்னா என்ன, பிற உயிர்களின் மீது கருணையின்பால் இருக்கக்கூடிய உண்மைனா என்னன்னு தெரியாதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. பிரச்சனை பிரச்சனைன்ற என்ன பிரச்சனை? நீங்க மனுஷனா பிறந்ததே பிரச்சனை தான். நான் இப்ப ஏதாவது ஒரு மதத்தை உயர்ந்த மதம் என்று கூறினேன்னா, இந்த கடவுளை தான் உயர்ந்த கடவுள்னு கூறினேன்னா உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூப்பிட்டுங்கன்னு சொல்றேன். ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவு பிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மாபெரும் விஷயம். நீங்க பாருங்க, இன்னும் 100 பேர் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும். எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்க முடியும்? இன்னும் லட்சம் பேர் எகைன்ஸ்டா சுத்தி நின்னீங்கன்னா கேஷுவலா நின்று டீல் பண்ணுவேன். இப்ப நான் பெரிய ஆளா இல்லையான்றது இல்ல. மாணவர்களே, இன்று ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யாரும் மெய்ஞானத்தை போதிக்க முடியாது. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உங்க ஞான குரு மட்டும்தான் மெய்ஞானத்தை போதிக்க முடியும். மெய்ஞானத்தை கடந்த நிலையில நிம்மதியா வாழணும். குடும்பத்துல கஷ்டங்கள் வந்தாலும் அதை கடந்து போகணும், கர்ம வினைகளை கடந்து போகணும், உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா வாழ்வியல் கல்வி என்பது முக்கியம். எந்த கல்வி முக்கியம்? வாழ்வியல் கல்வியை வெறும் புத்தக படிப்பு மட்டும் படிக்காதே, மத்தக படிப்பு படி என்று சித்தர் பெருமக்கள் கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். Yes or no? அப்ப புத்தக படிப்பு மட்டும்தான் முக்கியம் நீங்க நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா மத்தக படிப்பு என்ற ஒன்று இருக்கிறது. அந்த மத்தக படிப்புக்கு உண்டான ரூட்னு ஒண்ணு இருக்கு, ஒரு என்ட்ரன்ஸ் ஒண்ணு இருக்கு, நுழைவாயில் ஒண்ணு இருக்கு. இருக்கா இல்லையா? Yes or no? அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பேச வரவனெல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டுறீங்க. எவன் வருவான் உங்களுக்கு பேசுறதுக்கு? யார் வருவா? யார் உங்களுக்கு இந்த மெய்ஞானத்தை போதிக்க முடியும்? இத பேச தயங்கினதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. இதை பற்றி பேச தயங்கினதுனாலதான் என் நாடு நாசமாய் போனது, வீணாய் போனது. 67,000 குருகுலங்களுக்கு மேல இந்தியா ஃபுல்லா இருந்தது. 3,23,000 குருகுலங்களுக்கு மேல இருந்தது. அனைத்தும் அழிக்கப்பட்டது. ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்ற பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது. எதுவுமே இல்லை. இந்தியாவினுடைய முதல் பல்கலைக்கழகம் எது? இந்தியாவினுடைய முதல் பல்கலைக்கழகம் எது? ஃபர்ஸ்ட் யூனிவர்சிட்டி எது? நாலந்தா. ஃபர்ஸ்ட் பல்கலைக்கழகம் என்ன? நாலந்தா யூனிவர்சிட்டி. நான் கேட்கிறேன், நாலந்தா தான் முதல் பல்கலைக்கழகமா? மாபெரும் ஞானத்தில் திகழ்ந்த ஞானிகள் நம் மகான்கள். இங்க பாருங்க, என்ன கூப்பிட்டுட்டீங்க அப்படின்னா சத்தியத்தை மட்டும்தான் என்னால் பேச முடியும். சத்தியத்தை தாண்டி ஒரு இன்ச்சு அப்படியும் பேச முடியாது, ஒரு இன்ச்சு இப்படியும் பேச முடியாது. சத்தியம் ஒன்றை மட்டும்தான் சொல்கிறது. என்ன? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இப்ப நான் ஆன்மீகம் சொன்னேன்ல, இவர் சொன்னார்ல ஆன்மீகம், கணியன் பூங்குன்றனாரு ஆன்மீகம் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாரு? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நல்லதும் கெட்டதும் இன்னொருத்தன் செய்து வருவதல்ல. இன்று நீங்கள் அனுபவிக்கக்கூடிய, இங்க இருக்கு ஹானஸ்டா கை தூக்குங்க. எனக்கு மன வலி இருக்குன்றவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க? எனக்கு மனசு அடிக்கடி ரொம்ப வலிக்குது. ஓகே. எனக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டம் படபடப்பா இருக்குன்றவங்கள கை தூக்குங்க, கை தூக்குங்க, டக்கு டக்குன்னு தூக்குங்க. எனக்கு டென்ஷனா இருக்கு, டிப்ரெஷனா இருக்கு, நிம்மதியே இல்லை அப்படின்றவங்கள கை தூக்குங்க. சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு நாள் எடுத்த பாடம் இதெல்லாம் உங்களுக்கு கியூர் பண்ணிருக்கணும். ஏன் கியூர் பண்ணல? பதில் இருக்கா? நான் ஆசிரியர்களை தவறு சொல்ல மாட்டேன். ஆசிரியர்களுக்கு என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். இப்ப ஆசிரியர்களுக்கும் ஞான கல்வி தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னா, மனிதனை முன்னிறுத்துவதை நிறுத்திவிட்டு எப்ப ஒருத்த மனிதனை கடந்த சக்தியை முன்னிறுத்துகிறானோ அப்போதுதான் பணிவு வரும், அப்போதுதான் தன்னடக்கம் வரும். Yes bro, please come and talk, please come and talk. நீங்க எத்தனை பேர் வந்தீங்கனாலும் உண்மை ஒண்ணுதான். இதுக்கப்புறம் தமிழகத்துல எந்த பள்ளிக்கூடத்துல நான் பேசலனாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எத்தனையோ ஆசிரியர்களுக்கு நேரடி வகுப்பு எடுத்திருக்கிறேன். கருத்துக்களில் முரண்பாடு இருக்கலாம். திருமூலரை நீங்கள் தவறு சொல்ல முடியாது, வள்ளலாரை தவறு சொல்ல முடியாது, அகத்தியரை தவறு சொல்ல முடியாது, போகரை தவறு சொல்ல முடியாது, சிவானந்த பரமஹம்சரை தவறு சொல்ல முடியாது, புன்னாகீசரை தவறு சொல்ல முடியாது, இயேசு பிரானை தவறு சொல்ல முடியாது, நபிகள் நாயகத்தை தவறு சொல்ல முடியாது. நான் அவங்க சொல்றதை கேட்டுட்டு தான் பேசுவேன். மற்றவங்க சொல்றதை கேட்டு நான் எப்படி பேச முடியும்?
என் மூதாதையர்கள், என் சித்தர்கள், என் தமிழ் வழி சித்தர்கள், மெய்ஞானிகள் எனக்கு போதித்த விஷயங்களை தானே நான் உங்களுக்கு போதிக்க முடியும். Yes or no? வாழ்க்கையில நிம்மதி வேணுமா? வாழ்க்கையில நிம்மதி வேணும்னா பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலன்னா மீண்டும் மீண்டும் கஷ்ட காலங்களை நீங்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும். வாய்ப்பு இருக்கும்போது மெய்யியல்னா என்னன்னு சர்ச் பண்ணுங்க, மெய்ஞானம்னா என்னன்னு சர்ச் பண்ணுங்க, திருச்சிற்றம்பல கல்வினா என்னன்னு சர்ச் பண்ணுங்க, ஆயக்கலைகள் 64 என்னன்னு சர்ச் பண்ணுங்க, நாயன்மார்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கங்க, ஆழ்வார்கள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கங்க, எந்த யோக முறையை பயன்படுத்தி முழுமையான மெய்ஞானத்துக்கு போனான்றதை தெரிஞ்சுக்கங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மாபெரும் ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் என்னை ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணுங்க. அது வரைக்கும் தயவு செஞ்சு ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணாதீங்க. It's my humble request. குரு கடாட்சம். நீங்கள் அனைவரும் இந்த பள்ளியில் நீலாயுள், நிறை செல்வம், வான்புகழ், நற்பேறு, நன்னிலம், நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் பெற்று வாழ வேண்டுகிறேன். குருவே சரணம். குரு கடாட்சம்.
பொது மேடையில் ஒரு கவர்னரை பார்த்து ஒரு முதலமைச்சர் ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கானே அவன் இவன் அப்படின்னு ஒருமையில் பேசுவதும், அதே மாதிரி அந்த பொது வெளியில் போயா போயா போயான்னு அந்த தங்கமுடி அவர் வந்து இப்போ சிறையிலேருந்து ஜாமீன் வாங்கியிருக்காரே அந்த தங்கமுடி, அவர் வந்து கவர்னரை போயா போயா போயான்னு பொது வெளியில் பேசுகிறதும், நடிகைகளை பெண்களை சிவாஜிங்கிற அந்த திமுக கட்சி பேச்சாளர் பேசுவதும் அவ்வளவு கேவலமானாய் பேசுகிறவங்களுக்கெல்லாம் தான் இது மாதிரி நல்லவங்க பேச்சை பொறுக்க முடியாது. என்ன உலகம்! தயவுசெய்து மாறாதீர்கள். ஓடாதே நில், மாறாதீங்க. நீங்கள் மாற உங்களை வச்சு மாற வைக்க தான் இந்த மாதிரியான மாறல் கதைகளை சொல்கிறவங்கள வந்து வெறுப்பேற்றி வெளியில் அனுப்புகிறாங்க. அதனால் யாரும் உங்களோட தாய் மதத்தை விட்டு ஓடாதீர்கள், நில்லுங்கள்.